ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
2 ஸ்பூன் போதும் உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த. லயன் டேட் சிரப் தினமும் 2 spoon lion date syrup.
Lion date syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa. இன்று நம்மோடு பாஜகவின் மூத்த தலைவரும் மாநில பொருளாளருமான திரு SR Sekar இணைந்திருக்கிறார். கேட்பது நிறைய இருக்கிறது, கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
SIR Sekar sir அப்படின்னே சார் சார் சார்னு கூப்பிட்டு சார் தான் ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். எஸ்ஐஆர்னோடனே பீகார்லேயே பார்த்தோம், நாடு முழுக்க ஒரு அதிர்வலை வந்தது. அங்கே இருக்கக்கூடியவர்களை ஓட்டர் டெலிஷன், ஓட்டர் அடிஷன் அப்படின்னு ஒரு பக்கம் ராகுல் காந்தி பேசிகிட்டு இருக்கும்போது எஸ்ஐஆர் வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறோம், வெளிநாட்டவர் இருக்கிறார்களா, போலி வாக்காளர்கள் இருக்கிறார்களா, இரட்டை வாக்காளர் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்புறம் எத்தனை பேரை நீக்கினீங்க, உங்களுக்கு நீங்கள் நடத்தினதே வேஸ்ட்டாக போயிடுச்சா, அப்போ நடத்தினதுக்கான ரியல் காஸ்ட் இல்லையா அப்படின்ற மாதிரி எப்படி டிமானிட்டைசேஷனுக்கான விமர்சனங்கள் வந்ததோ அதே போன்ற விமர்சனங்கள் இதற்கும் வந்தது. இப்போ தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது எஸ்ஐஆர். இன்னும் ஒரு 4 நாளில் தமிழகத்தில் ஆரம்பிக்க இருக்கிறது. அப்புறமா டிராஃப்ட்டு, அப்புறமா ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறதுக்கான நேரம், அப்புறம் ஃபைனல் வாக்காளர் பட்டியல்னு வர இருக்கிறது. தமிழகத்தில் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டம் நாளை நடைபெற இருக்கிறது. உங்களுடைய பார்வை?
நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க அருண்.
ஒரே விஷயம் கான்டெக்ட்
நான் பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க. வரிசையாக இத்தனாம் தேதி அறிவிக்கிறாங்க, இத்தனாம் தேதி முடியுது, இன்னவங்க சேர்க்கலாம், இன்னவங்க நீக்கலாம், இதை வந்து ஃபைனலாக ரிப்போர்ட் வைப்பாங்க, அதில் வந்து சந்தேகம் தெரிவிக்கலாம் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்க. இவங்கவங்க என்னென்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, பீகாரில் இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டீங்க. இனிமேல் நீங்கள் கேட்பது எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். நான் எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் நாளைக்கு கூட்டம் போடுறாங்களே, எதனால்? நானும் தான் கேட்குறேன், எதனால்? அவங்களுக்கு என்ன இதில் பயம் இருக்குது, என்ன குறைபாடு இருக்குது, ஏன் கேட்குறாங்க? நீங்கள் சொன்னீங்களே சார் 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 சார்னு, அவங்க எல்லோரும் சார் சார்னு கூப்பிட்றாங்க, ஒரே ஆளை மட்டும் சார் சார்னு கூப்பிடணுங்கிறதுக்காக எஸ்ஐஆர் மேலே அவங்களுக்கு கோவமா என்னன்னு தெரியல. எஸ்ஐஆர் இவர்களை எப்படி பாதிக்கிறது? அருண் வந்து அவங்க சார்பாக எதாவது கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்லுவேன்.
இல்லை, சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை எழுப்புறாரு. பீகாரில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே குடியுரிமையில் இல்லாத, அங்கே வசிக்காத பலர் வந்து பல மாநிலங்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய குடியுரிமை நீக்கப்படுகிறது அப்படின்னு அங்கே நீக்கப்பட்டிருக்கு. ஸோ அவர்களில் பெரும்பாலானோர் தமிழகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இங்கே குடியுரிமை வழங்கப்படுகிறதா அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியலில் பீகாரை பூர்வீகமாக கொண்டவர்கள் ஓட்டு போட போகிறார்களா? இது பாஜக தனக்காக செய்யக்கூடிய சதி அப்படின்ற ஆங்கிள் நாம் தமிழர் கட்சி குற்றம் சாட்டுகிறது.
நாம் தமிழர் உண்மையிலேயே கேள்வி யார்கிட்ட தெரியுமா கேட்கணும்? அதை ஸ்டாலினை பார்த்து கேட்கணும்.
ம்
அவர் தான் பயப்படுறாரு அந்த ஓட்டு போயிருமோன்னு.
ம்
ஏன்னா பார்லிமெண்ட் வாசலில் சாருக்கு எதிராக போராடிய கோஷம் போட்ட எம்பிக்களில் திமுக உண்டு.
பீகாரில் தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் சேர்ந்து கோஷம் போடுறப்ப இவர் அங்கே போகல, கோஷம் போட்டதுக்கு ஆதரவு தெரிவிக்கலை. அன்னைக்கு மௌனம் காத்தார், மௌனியாக இருந்தால். அந்த கொஞ்ச நாளைக்கு வரவே இல்லை. 59 நாளைக்கு பீகார் பக்கம் தலை திரும்பாத ராகுல் பேசுனதுக்கப்புறம் இப்போ புதுசாக இங்கே எஸ்ஐஆரை எலெக்ஷன் கமிஷன் எடுத்த உடனே மறுபடியும் பேசுகிறார். ஏன் அவ்வளோ நாள் மௌனம் காத்தீங்க? 7-8 லட்சம் பேர் இங்கே வெளிமாநிலத்தை, குறிப்பாக பீகாரை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஓட்டு போயிருமோன்னு பயம். அவங்க முதல்ல வாக்காளர்களாக பதிவு பெற்றிருக்கிறார்களா என்பது வேறு விஷயம், உண்டா இல்லையான்னு தெரியாது.
வாக்காளர் கொடுக்க போறாங்க அப்படின்றத இவங்க குற்றச்சாட்டு.
வாக்காளர் யார் கொடுப்பா?
Election commission.
ஏன் கொடுக்கக்கூடாது?
அதுதான் அவங்க பிரச்சனையே. இப்போ
அதான் நான் கேட்குறேன், ஏன் கொடுக்கக்கூடாது? தாராவியில் வாழ்கின்ற தமிழர்கள், பெங்களூரில் வாழ்கின்ற தமிழர்கள், டெல்லியில் வாழ்கின்ற தமிழர்கள், இந்தியாவின் பல பாகங்கள் வாழ்கிற தமிழர்கள் ஓட்டு கேட்டால் தர மாட்டீங்களா?
இல்லை, ரொம்ப வருஷமா செட்டில் ஆனவங்க பிரச்சனை இல்லையா?
அந்த மாநிலம் மறுக்குமா?
அவங்களுக்கு என்னன்னா மைக்ரண்ட் லேபரர்ஸாக வந்திருக்கிறவங்களுக்கு இங்கே வாக்குரிமையா அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ எலெக்ஷனுக்கு இப்போ இங்கே வாக்குரிமை கேட்குறாங்க, அதை யார் கொடுப்பா?
Election commission
elections எப்படி கொடுக்கும்?
ஸ்டேட் லெவல் ஆஃபீஸர்ஸ் தான் எலெக்ஷன் கமிஷனோட ஆஃபீஸர்ஸ்.
எஸ், வீட்டில் போய் கேட்பான்ல, பார்ப்பாங்கல்ல, எழுதுவாங்கல்ல. வேறு மாநிலத்தில் குடியுரிமை இது வாக்காளர் பட்டியலில் இருக்கீங்களான்னு கேட்பாங்க. இருக்கேன்னு உண்மையை சொல்லுவாங்க, இருக்கலேன்னு பொய் சொல்லுவாங்க. அப்படி பொய் சொன்னால் இரட்டை மாநிலங்கள் வைத்திருந்தால் அது அஃபென்ஸ். அது தெரிந்தால் இவர்கள் குற்றவாளிகள், தண்டிக்கப்படுபவர்கள். அதற்கு ஒரு காலம் இருக்குல்ல. அப்போ எஸ்ஐஆரை பற்றி உங்களுக்கு என்ன பயம்? ஒருவேளை சீமான் வந்து எலெக்ஷன் கமிஷன் மேலே சந்தேகப்படணும். எலெக்ஷன் கமிஷன் வந்து உள்ளூர் அரசு ஊழியர்களால் வேலை செய்யப்படுகிறது. உள்ளூர் அரசு ஊழியர்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதுவே தான் ஸ்டாலினுக்கு நம்பிக்கை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். தன்னுடைய சொந்த அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள் மீது நம்பிக்கை இல்லை. ஆகவே தான் எஸ்ஐஆர் என்று சொல்லி அவர்கள் மீது தன்னுடைய அவநம்பிக்கையை தெரிவிக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் எனக்கு எழுகிறது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் சார், நிறைய பேராமீட்டர் தப்பே பண்ண முடியாத எல்லா தப்புகளையும் எலிமினேட் பண்ணுற வகையில் இருக்கிறது தான் சார் எஸ்ஐஆர். வேறு மாநிலத்தில் இங்கே உள்ளார வந்து அவங்க போட்டாங்கன்னு சொன்னால் கேள்வி கேட்பாங்க. 3 முறை போக போகிறாங்க சார் எலெக்ஷன் கமிஷன். ஒரு மாதத்துக்குள்ளே 3 முறை ஒரே 1000 வாக்காளர்களை 3 முறை சந்திக்க போகிறார்கள். அதனால் எங்கேயுமே ஓட்ட உடசல் இல்லாமல் விட்டு அந்த 1000 வாக்காளருக்கு 3 முறை சந்திப்பு.
ஒவ்வொரு பூத்துலேயும் 1000 வாக்காளர்கள்.
அப்போ அத்தனை பேரையும் பார்க்க போகிறாங்க, ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண போகிறாங்க. இடம் மாற்றம், இருபதிவுகள், இல்லாதவர்கள், இறந்தவர்கள், இத்தனை பேரையும் பார்க்க போகிறாங்கல்ல. அப்போது உங்களுக்கு என்ன பயம்? ஏன் திமுக எஸ்ஐஆரை வேண்டாம் என்று சொன்னது? ஏன் திமுக எஸ்ஐஆரை பற்றி பார்லிமெண்ட்டில் கோஷம் போட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு ராகுல் காந்திக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் மௌனமாக இருந்தது? ரெண்டும் எனக்கு புரியலை, பத்திரிகையாளர் உங்களுக்கு புரியுமா தெரியல.
இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இதே மைக்ரண்ட் லேபரர்ஸை வச்சு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் வெளிமாநிலத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய லேபரர்ஸ் வந்து துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்ற விஷயம் தொடர்ந்து இருக்கிறது. அது ஒரு குற்றச்சாட்டாகவும் இல்லை, இது பொலிட்டிக்கலி ஒருத்தர் வந்து புஷ் பண்ண பார்க்குறாங்க, அதற்காக நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு ரெசிஸ்டன்ட் பண்ணுறோம் அப்படின்னு திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளும் சொல்லி வருகின்றன. இது வந்து இப்போ தேசிய அளவில் எதிரொலித்திருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி நேற்று பீகாரில் பேசுகிறார். பேசும்போது பிரச்சார கூட்டத்தில் பேசுகிறார். அப்போ வந்து இங்கே உங்களுடைய பீகாரிகளை வந்து பார்க்குறோம், இங்கே எப்படி வந்து காங்கிரஸ் சொல்லுது, இண்டி கூட்டணி இப்படி பண்ணுது, ஆனால் தெலங்கானாவில் அப்படி நடக்குது, கர்நாடகாவில் எப்படி நடக்குது, பஞ்சாப்ல அப்படி பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா திமுக வந்து பார்த்தோம்னா இண்டி கூட்டணி திமுக பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பீகாரிகளை அவ்வளோ கேவலமாக ஏளனமாக பேசுகிறது, கொடுமைப்படுத்துகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் இங்கே ரியாக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு. எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம், தமிழர்களை நீங்கள் எப்படி எப்படி பண்ணால் உங்கள் பிரதமர் அப்படின்ற மாண்புக்கு ஏற்ற பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஃபண்டாஸ்,
பீகாரிகளை வைத்து அரசியல்
ரொம்ப சரியான கேள்வி. Chanakyaa இந்த கேள்வி எடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன்னா ஒரு 1000 2000 பேர் தான் பார்த்துருப்பாங்க. Chanakyaa மூலமாக தமிழ்நாட்டில் திமுகவுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. பிரதமர் வந்து தந்தி டிவியினுடைய இது கார்டு, அதில் அவர் சொல்லியிருக்கார், பீகார் மக்களை திமுக துன்புறுத்துகிறது, தமிழர்கள் அல்ல. திமுக தான் தமிழகத்தின் ரெப்ரசன்டேட்டிவ் அல்ல, எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ். 60%க்கு மேலே, 70%க்கு மேலே, 80% மக்கள் ஆதரவு அல்ல. திமுகவில் தமிழர்கள் அல்லாத எக்கச்சக்கமானவர் மெம்பராகவும் இருக்கிறாங்க. திமுகவுடைய தலைமையே அப்படி தான். அதனால் தமிழர்கள் என்றால் திமுக அல்ல, திமுக என்றால் தமிழர்கள் அல்ல. அதனால் திமுகவை சொல்லியிருக்கிறார்கள். திமுக எப்படி துன்புறுதுன்னு பார்த்துருவோமா? 6 முக்கிய தலைவர்கள் திமுகக்காரங்க பீகாரிகளையும் வடமாநிலத்தவரையும் அவமானகரமாக, மோசமரமாக, கேவலமாக பேசியிருக்கிறார்கள். கடந்த கால சரித்திரம் நான் வந்து ட்விட்டர்லேருந்து எடுத்திருக்கேன். திமுகவினுடைய செந்தில்குமாருங்கிற திமுக எம்பி இந்து பேசும் மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் மூத்திரம் குடுக்கிகள்,
ம்
ரெக்கார்டு இருக்குது. அதே மாதிரி டிஎம் அன்பரசன் திமுகனுடைய அமைச்சர் இருக்கிறார். அவர் பன்றிகளைப் போல பிள்ளை பெருக்கி பெறுகின்றார்கள். துரைமுருகன் பேசியிருக்கார், வடமாநில கலாச்சாரமே அருவருப்பானது, மோசமானது, 5 பேர் 10 பேர் ஒரு பெண்ணை மணக்கிறார்கள்.
ம்
Senior most person in DMK. Anna காலத்தில் எம்ஜிஆர், அப்போ அண்ணா திமுக இருக்கிற காலத்தில், கருணாநிதி காலத்தில் என்ன லட்சணம், என்ன ஸ்டாண்டர்ட் ஆஃப் DMK பாருங்கள். அதே மாதிரி பொன்முடி பானிபூரி விற்கிறவன்லாம் தமிழ்நாட்டில் இருக்கான், வடமாநிலக்காரன் சொல்லியிருக்காரு. டிஆர்பி ராஜா, பெண்கள் வடமாநிலத்தில் கௌரவமாக நடத்தப்படுவதில் வடமாநிலவர்கள் பெண்களை அவமதிப்பவர்கள்.
KKSR Ramachandran பேசுகிறார்கள், வட இந்தியர்களை இங்கேருந்து அகற்ற வேண்டும். இப்போ எனக்கு லேட்டஸ்ட்டாக கிடைச்ச டாக்குமெண்ட்டில் மூர்த்தின்னு வணிக வரித்துறை அமைச்சர் இருக்கிறார், வட இந்திய வணிகர்களை இங்கிருந்து அகற்றுங்கள் அப்படின்னு பேசியிருக்கார். இப்போ இந்த தயாநிதி மாறன் முன்னால் பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம கூகுள் பிச்சை, இது சுந்தர் பிச்சை ஒரு ஹிந்தி தெரியாதவருக்கு, அவருக்கு ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரிஞ்சதுனால உலகத்தில் எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கார். வட மாநிலத்தெல்லாம் இங்கே வர்றான், அவனுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும். கட்டடம் கட்டுகிறான், பாத்ரூம் கழுவுகிறான்.
பாத்ரூம் கழுவுறாங்க.
இவங்க தான் வந்து சமூக நீதி, மனிதனை மனிதமாக மதிக்கிறவர்கள். திருப்பூருடைய எக்ஸ்போர்ட்டில் திருப்பூரில் எத்தனை பேர் வட மாநிலத்தில் இருக்காங்க தெரியுமா? திருப்பூரே ஸ்தம்பித்து போகும் அவர்கள் இங்கேருந்து போனாங்கன்னா. இந்திய பொருளாதாரத்தில் அவங்களுடைய பங்கு, தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் எத்தனை பங்கு இருக்குது தெரியுமா? Percentage of growth in economy in Tamil Nadu.
Chennai metro ஒர்க்கே நின்னுது ஒரு கட்டத்தில் பார்த்தோம். பிஹாரிகள்லாம் வந்து நிறைய பேர் ஊருக்கு போன அந்த மைக்ரண்ட் லேபர் இஷ்யூ வந்தப்போ அது நம்ம பார்த்துருக்கோம். அது எல்லாமே அவங்க கான்ட்ரிபியூஷன் தடுக்கணும்.
இவர் ஸ்டாலின் சொல்கிறாரு வட மாநில
இந்தி பேசுற இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக பிஜேபி வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பழனிசாமி கும்பல் வேண்டுமானால் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் திமுகவோ தமிழ்நாட்டு மக்களோ அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமாக நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த மாதிரியாக இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு, இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கின்ற வகையில் திமுகவினுடைய முக்கியஸ்தர்கள் முதல் மந்திரி உட்பட பேசியிருக்கிறார்கள். பிரதமர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? இங்கே துன்புறுத்தப்படுகிறார்கள், அவமதிக்கப்படுகிறார்கள். எல்லா மந்திரியும் கன்ஃபஸ் பண்ணிட்டீங்களே ஸ்டேட்மெண்ட்டு, இதுக்கு மேலே ஆதாரம் வேணுமா? திமுக தான் சொல்லியிருக்காரு. சரி, ஈரோடு இடைத்தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு வேணும்னா இந்தியில் போஸ்டர் அடிக்கிறீங்களே, எல்லா இடத்துலையும் பண்ணுறீங்களே, உங்கள் வேல்முருகன் இந்தியில் போஸ்டர் அடிக்கிறாங்களே, உங்கள் தயாநிதி மாறன் அவருடைய தொகுதியில் போஸ்டர் அடிச்சிருக்காரு. இரட்டை வேடதாரிகள். இப்போ நான் கேள்வி கேட்கணும்னு நினச்சா நான் கேட்க போகிறதில்ல. உங்களுக்கு தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால் நீங்கள் திமுக இந்திக்காரர்களுடைய ஓட்டு வேண்டாம் என்று சொல்ல முடியுமா அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் அவங்கால தான் முதல்ல போய் விழுந்து இவங்க ஓட்டுவாங்க. இவர்கள் வந்து சூடு சொரணையற்றவர்கள். தமிழன் என்று சொல்லுவதற்கு இவர்களுக்கு அருகதே இல்லாதவர்கள். தமிழன் சூடு சொரணை உள்ளவன், கெத்தானவன், தமிழனுடைய பேரை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பிரதமருடைய பேச்சை திருத்தி கூறுவதை, திரித்து கூறுவதை தமிழ்நாடு இனிமேல் ஏமாறாது. Thanks to social media, immediate ready reckoner.
பட் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தோன்னா ஒடிஷா தேர்தல் களத்தில் போயிட்டு ஒரு திருடன் கையில் சாவி போயிருக்கு, அது தமிழ்நாட்டுக்கு அந்த சாவி போயிடுச்சு அப்படின்னு அங்கே இருக்கிற பாண்டியனை குற்றச்சாட்டுறதுக்கு தமிழகத்தை இழுப்பதோ, இல்லை பீகாரில் போயிட்டு பீகாரின் மக்களின் வாக்குகள் இருக்க பீகாரிகளின் அந்த சுசாசன் பாபு, சுசாசன் சர்க்கார் அப்படின்னு வளர்ச்சி அப்படின்னு பேசுறது வேற, பீகாரிகளை நாங்கள் மீண்டும் கொண்டு வந்துருவோம் இங்கே அப்படின்னு சொல்றது வேற. பட் ஆனால் அங்கே போயிட்டு வந்து அதை மாதிரி சொல்வது அப்படின்றது ஒரு பொட்டு எக்ஸ்ட்ராவா இல்லையா?
சார்,
இது இன்னொரு லீடர் பேசியிருந்தா வேற, பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு.
சார் இண்டிவிஜுவலாக அவர் de facto chief minister of the Bihar, இது ஒரிசாவாக இருந்தார், டிஃபேக்டோ சீஃப் மினிஸ்டர்.
ஆமாம்,
அதை கிரிட்டிசைஸ் பண்ணுகின்ற முகத்தான் அது செய்யப்பட்டிருக்கிறது. நான் கேட்குறேன், தமிழர்கள் மீது பிரதமருக்கு ஏதாவது குறைபாடு இருந்தால் தமிழ்நாட்டில் வந்தோன்னே திருக்குறளையும் திருவெம்பாவையும் திருப்பாவையும் இது தமிழர்கள் பெருமையாக கருதக்கூடிய அகநானூறு புகநானூறுலேருந்து அத்தனை மேற்கோளை எடுத்து ஒவ்வொரு தடவையும் பேசுகிறார் சார். இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ் இருக்கை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார் சார். அமித்ஷா ஒரு அழகான கேள்வி கேட்டார், நீங்கள் வந்து தமிழ் மயப்படுத்தியிருக்கிறீர்களா தமிழ்நாட்டை? டெக்னாலஜியை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறீர்களா? உங்களுடைய மருத்துவ படிப்பு தமிழில் இருக்கிறதா கேட்டிருக்காரே. அதை செய்யலையே. இந்தியாவினுடைய ஆளுமை top 4 ministers, core committee of India, 2 பேர் தமிழர்கள் சார், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர். இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி தமிழர் சார். தமிழ்நாட்டு மக்கள் மத்திய அரசாங்கத்துக்கு எம்பி எம்எல்ஏவாக கொடுத்த ரெப்ரசன்டேஷன் நெல். தமிழ்நாட்டுக்கு பிஜேபி அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கின்ற பெருமை வானளவு, வையத்தளவு, உயர்ந்த அளவு. அப்புறம் தமிழனை பற்றி பேசிட்டார் அப்படி இப்படின்னு பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன யோக்கியது இருக்கிறது? யாரும் ஏற்க மாட்டார்கள்.
இதுக்கு வந்து முதல்வர் அவர்கள் கடுமையான ரியாக்ஷன் கொடுக்க அதுக்கு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்றார். அவர் சொல்றாரு, உங்களுக்கு இங்கே அவ்வளோ ஊழல் நடக்குது, 888 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து நகராட்சியில் ஊழல் நடக்குது, இந்த ஊழல் தான் வந்து அதை மறைக்கிறதுக்கு தான் இப்போ முதல்வர் வந்து உடனே இந்த கார்டெல்லாம் ப்ளே பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இந்த இதெல்லாம் நிப்பாட்டிக்கணும் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். இந்த ஊழல் குற்றச்சாட்டு நகராட்சி நிர்வாகத்துறையில் 888 38 888 கோடி ரூபாய் மதிப்பில் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படும் இடியுடைய நோட், டிஜிபிக்கு அனுப்பியிருக்கக்கூடிய நோட், ஊழல் குற்றச்சாட்டு KN Nehru அவர்கள் மீது திரு அண்ணாமலை அவர்கள் இதை சைட் பண்ணியிருக்காரு. அக்ரி பண்றீங்களோ
எட்டு எட்டா மனுஷ வாழ்வை பிரிச்சுக்கோன்னு சொல்லி ஒரு பாட்டு வரும்.
ரஜினி சார்?
ஆமாம், இவங்க ஒரே எட்டு எட்டாவே எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அதனால் மக்களுக்கு எட்டாத தூரத்துக்கு போயிட்டாங்க. திமுக சூப்பராக மாட்டிக்கிச்சு சார் இப்போ. அதாவது நேற்றைய தினம் வரை 888 கோடி, 2536 எம்ப்ளாயீஸு, 232 பக்கம் ஊழலை பற்றி இடி வந்து அப்சல்யூட்டாக நம்ம டிஜிபிகிட்ட கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து விசாரித்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கு. இத்தனை ஆதாரங்களையும் வச்சுக்கிட்டு சொல்லியிருக்கு. அது ஒரு ப்ரொசீஜர்.
நீ விசாரிச்சேன்னா ஒத்துக்க, உண்மையை சொல்லு, ஒத்துக்கலைன்னா நாங்கள் போவோம். ஸோ வசமாக சிக்க வச்சுருக்கோம். வசமாக சிக்கியிருக்கிறார்கள். இப்போ மேலும் வந்திருக்கிறது. இப்போ மேலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 10ஆம் நம்பர் ரூபான்னு ஒரு ரூபா இருக்குது. நான் இந்த 10ஆம் நம்பர் 10 ரூபா 10 ஊழல்னு சொல்லி நீங்கள் நான் படித்தேன்.
10 ரூபா ஊழல்னா அந்த டாஸ்மாக்கில் சொல்லுவாங்க, அதுவா?
அவங்க 10 ரூபா, அதே மாதிரி நெல் கொள்முதலில் மூட்டைக்கு 40 ரூபா வாங்கினாங்க. இந்த 10 ரூபானோடனே எனக்கு ஒரே அதிசயமாக போச்சு. என்ன 10 ரூபா, அப்படி என்ன 10 ரூபா அப்படின்னு என்னுடைய நண்பர்கள் சிலர்கிட்ட விசாரித்தேன்.
நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க, 10 ரூபா காயின் செல்லாது, அதை வச்சு அதை ஊழலா?
10 ரூபா காயினில் 10 ரூபா நோட்டு இது.
ஓகே.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு 4-5 பேர்கிட்ட விசாரிக்கிறவர், அவர் ஒருத்தரை குறிப்பிட்டு சொன்னார். அவர்கிட்ட நான் பேசினேன், அவருக்கு அதை பற்றி தெரியும்னாரு. இந்த 10 ரூபான்னு சொல்கிறாங்களே என்ன விஷயம்னு, ஹவாலாங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டேன். இப்போ வெளியூர்லேருந்து இந்த ஊர்லேருந்து அந்த வெளியூருக்கு பணம் அனுப்பணும்னு சொன்னால், அதாவது சட்டத்துக்கு புறம்பான பணம், கணக்கில் வராத பணம், கருப்பு பணம், ஹவாலா பணம் அனுப்பணும்னா, அந்த வெளியூரில் யாருக்கு அனுப்புகிறோமோ அவர் வந்து ஒரு 10 ரூபா தாளினுடைய வாட்ஸ்அப்பை எனக்கு அனுப்பிச்சிடுவார்.
ஓகே.
நான் வந்து யாருக்கிட்ட மூலமாக இங்கே கொடுக்கணுமோ அவர்கிட்ட கொடுத்துட்டு அவருடைய நம்பர் கொடுத்துருவேன். அவர் வந்து அந்த 10 ரூபாயினுடைய காசை கொண்டு போய் அவர்கிட்ட ஒப்படைச்சு அவர் ஒரு டெலிஃபோனில் அவர் கூப்பிடுவார். என்ன பயங்கரமான இதுவரையில் நான் கேள்விப்பட்டுறாத விஷயம் சார் இது.
அயன் படத்துலலாம் இது மாதிரி தான் வந்திருக்கு சார் நிறைய சீன்.
நான் அந்த படம் பார்க்கல, அதனால் எனக்கு தெரியாது. ஆக 10 ரூபாய் ஊழல், 10 ரூபா நோட்டு ஊழல், ஹவாலா ஊழல். நேற்று ஹவாலா ஊழல்னு படித்தேன், ஏதோ கேட்டு கேட்டு பழக்கப்பட்டு போய் 10 ரூபா நோட்டை தான் அதை பற்றி டீப்பாக உள்ளே போகணும்னு பார்த்தேன். பார்த்தா 10 ரூபா நோட்டை இப்படி கொடுத்து எக்கச்சக்க டிரான்சாக்ஷன். அதை விட டாப் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குற்றம் செய்வன் எவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருந்தாலும் ஏதாவது ஒரு தடயத்தையாவது விட்டுட்டு போவான்னு. ஆனால் திமுக ஏன் இவ்வளோ ஒரு, இந்த வார்த்தை கொஞ்சம் அதிகம்தான், முட்டாள்தனமான பார்ட்டியாக இருக்குன்னு தெரியல. எக்கச்சக்கமான ஒரு தடயத்தை விட்டுருக்காங்க. வாட்ஸ்அப்பில் வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருவதற்கு முன்னாடி உனக்கு வந்துருச்சுன்னு அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
அவன் நன்றி போட்டிருக்கான் இங்கே. அதே மாதிரி காசு டிரான்சாக்ஷன் எங்கெங்கெல்லாம் போச்சுன்னு இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஊழியர்லாம் திடீர் திடீர்னு ஸ்கூட்டர் வாங்குறான், கார் வாங்குறான், பேங்க்கில் லோன் வாங்காமல் வாங்குறான். இங்கே காசு கொடுத்தவன் முழுசாக கொந்தளிக்கிறான், பத்திரிக்கையில் பேட்டி கொடுக்குறான், போய் எனக்கு காசு கொடுத்தேன் வரலேங்கிறான், வேலை வரலேங்கிறான். என்ன நியாயம்? என்ன சமூக நீதி? வெற்றி பெற்றவனுடைய பேர் எங்கேயோ போயிடுச்சு. ரேங்கை மாற்றி போடுறாங்க, மார்க்கை மாற்றி போடுறாங்க. மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. இது இடி ஏதாவது எதையோ தேட போய் ஏதோ கிடைச்ச மாதிரி ஒரு 30 கோடி ரூபா பேங்க்கு சீட்டிங் கேஸ் உள்ளார போய் சிபிஐ எக்கச்சக்கமாக கண்டுபிடிச்சி இடி இன்னும் அதிகமாக எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது இப்போ நம்ம கையில். நம்ம கையிலன்னு சொல்கிறது இடி கையில். ஆனால் உனக்கு நீ எவ்வளோ தூரத்துக்கு எனக்கு கோஆப்ரேட் பண்ணுறங்கிறதுக்காக பார்த்துருக்காங்க.
நம்ம கை தான்.
வசமாக சிக்கி கொண்டார்கள். இப்போ தமிழ்நாட்டில் கேஷ் ஃபார் ஜாப் என்பது போய் 10 ரூபா நோட்டு ஊழல், 10 ரூபா நோட்டு ஊழல் புகழ் திமுகன்னு வரப்போகுது. இந்த சர்க்காரியா கமிஷன் வந்து இவங்க விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்கிறார்களா? புசி ஆகிட்டாங்க அவங்க. அன்னைக்கு என்ன பண்ணதோ அதை தான் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊழலில் கூட ஒரு அட்வான்ஸ்மெண்ட் இல்லை, ஊழலில் மட்டும் ஒரு டெக்னாலஜி அப்கிரேடேஷன் இல்லை, ஊழலில் கூட ஒரு சாஃப்ட்வேர் அப்டேஷன் இல்லை. ஏன்னா அந்த சாராய ஊழல்லையும் டெண்டரை கொடுக்க வேண்டாத டெண்டரை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, மாட்டிக்கோங்க எனக்கு இருந்தாலும். அதே மாதிரி வேண்டுங்கிற கம்பெனிகளுக்கு சலுகை செஞ்சுருக்காங்க. இவங்க சொன்ன ரேட்டை போட்டு அதுக்கு பில்லு வேறு மாற்றி போட்டிருக்காங்க. டாக்குமெண்ட் எக்கச்சக்கமாக, ஆதாரங்கள் எக்கச்சக்கமாக விட்டு சென்றிருக்கிறார்கள். அவசர கோலத்தில் அள்ளி தெளித்தது போல் ஒரு 5 மூட்டை பணத்தை திருடிட்டு போகிறப்ப 2 மூட்டை கீழே விட்டுட்டு போயிடுறது, இல்லை செதறி போய் போகிற வழியெல்லாம் ஆதாரத்தை காண்பித்து கொண்டு போவது சினிமாவில் தான் பார்த்துருக்கோம், இப்போ நேராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் 8 8 வாழ்க்கையை பிரிச்சுக்கோங்கிறது 8 8 திமுகவை பிரிஞ்சு போய் இந்த 10 ரூபா நோட்டு ஊழலில் பெரிய அளவிலே சிக்குவார்.
ஓகே, மறுபக்கத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் நேற்று பேசும்போது சொல்றாரு, காசெல்லாம் சேமிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. தமிழகத்தோட நிதி நிலைமையும் கேள்விக்குள்ளா இருக்கக்கூடிய நிலைமையில, தேர்தல் வரக்கூடிய நிலைமையில இந்த கமெண்ட் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஏகப்பட்ட எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கிறது நம்ம பேலன்ஸ் ஷீட் ஆஃப் தமிழ்நாடுல நம்மளால பார்க்க முடிகிறது. அடுத்த பட்ஜெட்ல இன்னும் கிளியராக தெரிஞ்சிடும். சிஏஜி ரிப்போர்ட்ல அப்படி இருக்கு தமிழகத்துடைய ரெவென்யூ டெபிசிட். உங்களுக்கு ரெவென்யூ டெபிசிட்ன்றது இருக்குன்னா வருவாயே பற்றாக்குறையா இருக்கு, எங்க சேமிக்கிறது அப்படின்ற பாயிண்ட் இருக்கு இல்ல.
இவங்க வருகின்ற போது 4.5 லட்சம் கோடி கடனை வச்சுட்டு போனாங்க, அதிமுக வச்சுட்டு போனாங்க, குமுறினாங்க. இப்போ எல்லா ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ் இப்போ எக்கனாமிக்ஸ் சொல்கிறாங்க, அது டபுள் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க, ஆயிருக்கு.
8 lakhs growth ஆண்டு
இந்த டபுளானால் என்ன பண்ணணும்? எக்கச்சக்கமான அதாவது முதலீடுகள், அதாவது சொல்லுவாங்களே நிரந்தர உருவாக்கத்திற்காக கட்டடம் கட்டுதல், பெரிய சாலைகள், தொழிற்சாலை அமைச்சல், அடிப்படை வசதிகளை செய்கின்றதற்கான அந்த இதில் இது முதலீடு செய்திருந்தால் அது ரைட். தினசரி செலவுகள் கடனை அடைக்கிறதுன்னு சொன்னால், அதாவது 2 ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத அடைக்க முடியல, அதனால் 4 ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் வாங்கி அடைத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி கடனை அடைப்பதற்காக கடன் வாங்கியிருக்கிறார்கள்.
ம்
அப்போ சிக்கனத்தை உருவாக்க சிக்கனத்துக்காக வேண்டுகோள் விடுத்த முதலமைச்சர் முதல்ல அவங்க சிக்கனத்தை கடைபிடிக்கணும். இன்றைக்கி தினமலரில் ஒரு செய்தி படித்தேன், ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதாவது இந்த பஸ்ஸு, பப்ளிக் போக்குவரத்து பஸ்ஸில் சேமிக்கிறது முதல்ல பஸ்ஸில் பண்ணலாம்.
ம்
இவங்க வந்து இந்த பிங்க் பஸ்ஸெல்லாம் விட்ருக்காங்க, பெண்களுக்கு இலவசம் அந்த மாதிரிலாம் விட்ருக்காங்க. ஒரு 20,500 பஸ்ஸு தமிழ்நாடு போக்குவரத்து கழகம், 8 போக்குவரத்து கழகத்தில் இருக்குது. 39 கோடி ரூபா அதற்கு வருமானம், செலவு வந்து 58 கோடி, 19 கோடி டெபிசிட்டில் போகுது. தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பஸ் டிரான்ஸ்போர்ட்டு 19 கோடியில் டெபிசிட்டில் போகுது.
அதில் சேமிக்கலாம்னு சொல்லி இன்னொரு விஷயமும் போட்டிருக்காங்க. அதாவது 4700 பஸ்ஸு தனியார் பஸ் இருக்குது. அவங்களுடைய ஆண்டுதோறும் அவர்கள் டீசல் வச்சு 2 கோடி ரூபா மிச்சம் பண்ணுறாங்களாம். ஆண்டுதோறுமா மாதந்தோறுமான்னு தெரியல. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, கேப்டிவ் பங்குன்னு சொல்லி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் 10 ரூபா டீசலுக்கு விலை கம்மியாக கொடுக்குறாங்களாம். அதை மிச்சம் பண்ணினாலே பல விஷயங்கள் ஆகும். ஆனால் அந்த விஷயத்தில் மிச்சம் பண்ணலை. அதே மாதிரி நெல் கொள்முதலில் இவங்க வந்து 10 நாளைக்கு முன்னாலே அறுவடை சொல்லியிருக்கணும், டிலே பண்ணாங்க. அதனுடைய பலன் மழை பெஞ்சிச்சு, அதனுடைய பலன் விளைய ஆரம்பிச்சுது, அதனுடைய பலன் வந்து 22 17% இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை 22ஆக உயர்த்த வேண்டியது. அதனால் வந்து அரவை மில்களுக்கு நஷ்டம், தமிழ்நாட்டுக்கு நஷ்டம். கொள்முதல் செய்ததையும் லாரியில் ஏற்றி அதில் முளைக்குது. எங்கு மிச்சம் செய்ய வேண்டும், எங்கு காப்பாற்றப்பட வேண்டும், ஏழை விவசாயியை காப்பாற்றணும், அவனுக்கு மிச்சம் பண்ணி தரணும். அதெல்லாம் விட்டுட்டு இவர் ஏழைகளுக்கு மிச்சத்தை பண்ணுகிறார். அரசாங்கம் கடன் கட்டுவதற்கு மறுபடியும் கடன் வாங்குது. பஸ்ஸை சாதாரணமாக ஒரு மனுஷன் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போய் ஒரு 2 நாளைக்கு உங்கள் எம்டியை விடுங்க, இது ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட் கம்பெனியில் அதையாக கற்றுட்டு வரணும். எல்லா இடத்திலும் காசு விளையாடுகிறது, ஊழல் விளையாடுறது. அதனால் இதெல்லாம் தெரியாமல் அல்ல, அவங்க தெரிஞ்சுதான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதில் காசு சம்பாதிக்க முடியாது, இப்படியெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணாங்கிறதுனால ஊழல் செய்கிறார்கள். அதனால் ஊருக்கு உபதேசம் செய்யும் முதல்வர் தங்க அரசாங்கத்துக்கு முதல்ல உபதேசம் செய்து கொண்டு சிக்கனமாக இருங்கள். அப்புறம் வந்து நாங்கள் பேசிக்கிறோம் பதில்.
ஆடிட்டர் கிட்டேருந்தே ஆலோசனை வந்திருக்கிறது. ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோடு இணைந்து ரொம்ப டீட்டெயிலாக பேச மிக்க நன்றி.